என்ன பிளான்னா, போய் சாப்பிட்டுட்டு வந்து ரீல்ஸ் போட்டுட்டு, ஷார்ட்ஸ் போட்டுட்டு, திருப்பி வந்து இவங்க உட்காருவாங்க லைவ்ல. ஆக்சுவலி ஏன்னா டைம் ஆயிடுச்சு இல்லையா? அப்படின்னு நினச்சோம். Coco gamer hi. Okay sister. Okay brother. மற்றபடி நீங்களாம் லேட்டில் என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? ஆமாம், நைட் ஷிஃப்ட் அவங்க. நான் டே நான் வந்து ஈவினிங் ஷிஃப்ட், அவங்க நைட் ஷிஃப்ட். சமத்து புள்ளையா உட்காந்துட்டாரு பாருங்க.
ஜான் நீ பேசு, நீ பேசு.
ஆமாம் வெங்கட், என்ன இப்போ அதுக்கு? யார்கிட்ட சொல்கிறீங்க அன்பு? Dosa sister, okay super.
ஆமா, சரக்கு ஒண்ணுதான் முக்கியம். ஏன் உங்களுக்கெல்லாம் நான் வேற எதுவுமே தெரியாதா? என்னை பார்த்தா அப்படிதான் தெரியுதா? அதான் சொன்னேன்ல, எத்தனை ஒன்பது மணிக்கு மேல அப்படிதான் தெரியும் அன்னிட்டு.
ஓ ஓ ஓகே, அப்படியா? அப்போ சரி, ஓகே. Cinema hi. Sister, சுடு தண்ணி குடிங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பச்சை தண்ணி எடுத்துக்காம சுடு தண்ணி குடிங்க, கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
ஹாய் உஷா முருகன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் உஷா முருகன் சிஸ்டர்.
அப்படியே ஒரு லைக் போடுங்க.
சிஸ்டர் சுடு தண்ணி மட்டுமே குடிங்க. இஞ்சி போட்டு டீ குடிக்கிறதா இஞ்சி போட்டு குடிங்க, கொஞ்சம் நல்லா சரியாயிடும்னு நினைக்கிறேன். வெதர் மாறும்போது அப்படிதான் சிஸ்டர். எனக்கெல்லாம் வருஷத்துல முக்கால்வாசி நாள் அப்படிதான் இருக்கும். சாங் பாடுவான். எனக்கு இந்த லைவ்ல நூறு லைக் வந்தால் நான் சாங் பாடுவேன். அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
நூறு லைக் போடுங்கப்பா.
நூறு லைக் வந்தோடனே பாட்டு பாடிடுறேன்.
இப்போவே சாங்கு காப்பிரைட் வந்தாலும் பரவாயில்ல, சாங் பாருங்க.
ஆமா, மாமாவும் ஒத்துக்கிட்டாரு, அப்புறம் என்ன இருக்கு?
ஆமா, நூறு லைக் வரணும்.
அப்ப நெவர் எவரா வாய்ப்பே இல்லையா? அன்பு பர் நூற்றி இருபது. Thanks sister. No problem sister, why thank you. அப்படிங்களா, தேங்க்யூப்பா. ஆனால் ஜிமிக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன். நானே ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு வாங்கி வச்சுக்கேன். நான் எப்படி உங்களுக்கு கொடுப்பேன்? சரி அடிப்பா. ஐயோ பேசினீங்க, நான் போய் சாப்பிட்டு வந்துடுவா.
ஓ,
போவேணாவா? சாப்பிட போக சொன்னேன்.
பசிக்குதா?
ரொம்ப.
ம், போதும்.
அப்போ சினிமா டைலாக் பேசணுமா? சொல்லுங்க டைலாக் ஏதாவது ஒன்று நான் சொல்லுங்க, ஒன்று சொல்லிட்டு நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். சிஸ்டர் இன்னைக்கு வந்து ட்ரையாக இருக்கும்ல இறால், அதை போட்டு கிரேவி ரைஸ்.
டைலாக் தானே, அதோ போடுறேன் பாருங்க. தெரு ஓரத்திலே லட்டு, நான் தூக்கி போட்டா துட்டு, உன் மூஞ்சில ஒரு குத்து.
நம்ம இந்த மேலே லாஸ்ட்டாக மாற்றிட்டு நான் போடா போடா.
மொக்க டைலாக் தான் தெரியும்பா. நீ அழணும்னு இதுதான் சொன்ன.
சமாளிக்கலையா? ஆமாப்பா வந்தாச்சு. இப்போ என்னப்பா அதுக்கு? நலமா?
Thank you mister Peter Parker.
O டைலாக்கா சொல்லிடுவோம். Daddy இந்த வருஷம் மட்டும் இல்லை, இன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு நீ கூட வாழணும்.
ம்.
ஓகேவா? போதுமா டைலாக்கு கேட்டுச்சா?
யாரு சொன்னது? பீட்டர் பார்க்கரா?
ம்.
Mister Peter Parker,
Peter crush மக்கி கிறிஷ் கிறிஷ்
அவர் பேர் பீட்டர் பார்க்கர் இனிமே. ஓகே, நீ ஒரு ஸ்பைடர் மேன்பா, நீ ஒரு ஸ்பைடர் மேன், அதனால உன் பேர் Peter Parker.
முத்துராஜ் அந்த ஆப் இருக்குப்பா. மீண்டும் வந்தேன். என்னப்பா தூக்கம் வரலையா? வந்துட்டான் பாரு ஒரு கரடி தலையன். கட்டையில போறவனுக்கு கரடி தலையன், ஃபேக் ஐடி பேரு. Thank you Charan brother, thank you so much. Thanks G. Peter thank you சொல்லியிருக்காரு.
Thank you thank you. பின்னாடி டாகுஜி, நம்ம நாலு டாகுஜி.
எல்லாரும் தூங்குறாங்க.
இந்த குரலை மறக்க முடியுமா?
அது டைகரா?
Lion King Timon,
அப்படியா முத்துராஜ்? அப்படி என்ன என்ன குரல் நீங்க மறக்க முடியாது?
Timon Pumbaa தெரியுமா? Peter Parker.
நம்ம வீட்டுல தான் எல்லாரும் இருக்காங்க.
நம்ம வீட்டில் தான் எல்லாரும் இருக்காங்க. Iron Man, Spider Man, Hulk,
எல்லாரும்.
Thor.